சரி, பழைய காலத்து கதை ஒன்று சொல்லுங்க அம்மா.
என்ன கதை சொல்லணும்?
நம்ம பழைய காலத்தில் சின்ன வயசில் நடந்த கதைகள்.
என்ன சின்ன வயசுல? சின்ன வயசுல நான் பள்ளியில் படித்தேன்.
எத்தனாம் கிளாஸு?
3 வரை படித்தேன்.
ஏது பள்ளி?
பொம்மனை.
பொம்மனை பள்ளி, மாமூடு.
மாமூடு கிடையாது, பொம்மனை.
பொம்மனை பள்ளியா?
ஆ, பொம்மனை.
ஆ, அப்புறம் அதுக்கடுத்து ஏன் பள்ளிக்கு பார்த்ததேன்?
அதுக்கடுத்த பின்ன பள்ளி போவல்ல.
ஆ, ஏன் போகல?
போவல்ல.
ஏன் போகல?
அதெல்லாம் சொல்ல முடியாது.
அப்படியா?
ஆ, பின்ன 6 மணிக்கு போனேன்.
6 மணிக்கா?
ஆமாம்.
அங்கே படிச்சாளா?
அங்கே படிக்கல.
ஏன்?
அங்கே படிக்கல. உள்ளாட்ட.
சரி, பள்ளியில் படிச்சால ஒரு கதை சொல்லுங்க. திருக்குறள் படிச்சாளா?
ஆமாம்.
சொல்லுங்க, ஒரு திருக்குறள் சொல்லுங்க.
என்ன இருக்கு? ட்ரைன் ட்ரைன் கோயாவே கமிகன் அண்டடை விட்டம் உண்டு. அது இங்கிலீஷில்.
ஓ, இங்கிலீஷும் தெரியுமா?
ஆமாம், அப்போ ஒன்றா ஒன்றா படிப்புண்டு இல்லையா?
ஓ, அப்போ இங்கிலீஷ் எல்லாம் படிச்சியா இல்லையா? ஆ, சரி, தமிழில் ஒரு கதை சொல்லுங்க.
தமிழ்ல?
ஓ.
அம்மா இங்கே வா வா ஆசை முத்தம் தாத்தா இல்லை சோறு போட்டு ஒன்று பண்ண. இதெல்லாம் நான் படித்தாதான்.
படிச்சதுதான் இல்லையா? ஓ.
என்ன நான் சொல்றேன்?
மறக்கல கதைகள்.
ஆ, அது எப்படி மறக்கும்?
ஒன்றும் மறக்கல. ம், சரி.
ம். அப்போ முன்ன முன்ன இது அண்ணன், அந்த அண்ணனுக்கு. பின்ன அடுத்து பிளாஞ்சாமுடி போச்சு.
சரி, எங்கள் வீட்டில் முன்னால் வருவியா இல்லையா?
நான் வந்தேன் இல்லையா?
அதான் அந்த கதை சொல்லுங்க. எங்கள் வீட்டில் முன்னால் வருவியா இல்லையா? அந்த கதை. எங்கள் ஆ ஆ, அந்த கதை சொல்லுங்க, பழைய கதை.
உனக்கு அண்ணன் மணி. அந்த மணி கடை போட்டிருந்து என்ன பிள்ளைன்னு உழைக்கும் கடையில் தானே வாங்க.
ஆ ஆ ஆ.
அது.
சரி, பழைய கதைகளை சொல்லுங்க.
இனி என்ன?
அவ்வளோதானா?
அம்பிகா நின்னா.
அம்மடம் தான்.
ஆ, அம்பிகா நின்னா.
ஆ ஆ.
அம்பிகா நின்னா.
அம்பிகா, அம்பிகா உங்க அக்காவா, தங்கச்சியா?
ஆமாவா?
சித்தப்பன் அம்மாளா?
ஆமா.
சரி சரி.
உன உள்ள உனாமிக்கிட்ட என்னன்னு இல்லையா?
ஓ ஓ.
அந்த கம்பவுண்டரு தொங்கோடி இல்லையா?
ம், ம். ஓ.
இல்லை, எங்க அப்பனுக்கு அங்கே இந்த அந்த தொங்கோடியில் அந்த அம்பிகா.
ஓ, மனசிலாச்சு.
உனக்கு
அம்பிகை போன மாதம் வந்திருந்தீங்க. நான் சொன்னேன் சந்திரி உங்களை தேடி இருக்குன்னு. ஆ, தேடின பிறகு அவ தேட மாட்டா.
நான் தேட மாட்டேன்.
அவ நம்மள மறந்தாச்சு அப்படி சொல்லிச்சு.
என்னது வந்தா?
ஆ.
என்னது வந்தா?
இங்கே பக்கத்தில் ஒரு ஆள் இறந்து போச்சு இல்லை, அதுக்கு வந்தது.
யாரு இறந்தது?
யாருன்னு சொன்னா உங்களுக்கு தெரியாது. வைத்தியர் பஞ்சாதி.
வந்தா தெரியுமா?
வைத்தியர் பஞ்சாதி தெரியுமா?
ஆமா, ஆரிதுக்கா.
ஆ ஆ.
ஆ, பின்ன தெரியுமா?
ஓ, எல்லாம் மனசிலாச்சு இல்லையா?
பின்ன எனக்கு ஆ, அதை எப்படி மறப்பேன்?
ஒன்றும் மறக்கல இல்லையா?
செத்தாதான் மறக்கும்.
சரி சரி, காலையில் சாப்பிட்டீங்களா?
ஆமா, சாப்பிட்டேன். உன்ன சாப்பிட்டேன்.
சரி, கையில் பைசா என்ன இருக்கா?
இல்லை.
பைசா இல்லையா?
ஆ ஆ.
பைசா வேணுமா?
வேண்டாம்.
ஆ.
நீ யாரோ வந்தா மதி.
வேண்டாமா?
ஆ, இன்னைக்கு ஆ, இன்னும் வேண்டாம்.
இன்னும் வேண்டாமா? சரி.
அப்ப என்ன சொன்ன?
அம்பிகை சொன்னா சந்திரியை காண ஆசையா இருக்கு அப்படின்னு.
களைஞ்சலாத.
உண்மையிலே உள்ளது.
உள்ளது.
உண்மையிலே உள்ளது. கள்ளம் சொல்ல மாட்டேன் நான், பச்சை கள்ளம் சொல்லவே மாட்டேன்.
அது தெரியுமா? உங்க வீடு அம்பிகா நின்னது
எல்லாம் தெரியும். சரி சரி, மூணாம் கிளாஸ்ல ஒரு பாட்டு பாடுங்க.
அதான்.
ஆ, மூணாம் கிளாஸ்.
ஜனக நம நமதி நாயக ஜெயகே பாரத பாக்கியவதி தான் பள்ளி.
ஓ.
லாஸ்ட்.
லாஸ்ட் <laughs> அதோட தீர்ந்தா?
பள்ளிக்கூடத்தில் இந்த 4 மணிக்கு விடுவா இல்லையா?
ஓ ஓ ஆ.
அது அதுதான் முதல் பாட்டு.
சரி, ஒரு திருக்குறள் சொல்லுங்க. ஒரு திருக்குறள்.
சொல்லல.
திருக்குறள்.
இன்னும் சொல்லல. முதல் நான் படிச்ச பொன்மனை தான். கொள்ளையார் ஒன்றும் நான்
ஒன்றும் இல்லை, இல்லையா? சரி, பொன்மனையில் எத்தனை பிள்ளைகள் உங்க கூட படிச்சது?
அது இப்போ எனக்கு அதெல்லாம் தெரியுமா?
தெரியாது இல்லையா? சரி, கூட்டுக்கார பிள்ளைகளை காணுவீங்களா இப்போ ஒன்னைங்களும்?
கூட்டுக்கார பிள்ளை இப்போ யாருங்க செல்வம், நீங்க மோவங்க மம்மளையில இருக்கு, அது தெரியாது.
தெரியாது இல்லையா? எல்லாம் மறந்தாச்சு இல்லையா? ஆ, சரி.
ஆனா படிச்சவ தான், இல்லைன்னு சொல்லல.
படிச்சதான் இல்லையா?
ஆமா.
சரி சரி.
எங்க அம்மா ஒண்ணு சேர்த்தா,
அப்போ நான் கிளம்பட்டா? சரி, அப்போ ஒரு டாட்டா சொல்லுங்க எப்படி.
ஆ, tata, by.
சரி, செய்தி டிவியில் வரும் என்ன? செய்தி டிவியில் வரும்.
நான் பார்க்க மாட்டேன்.
நான் பார்க்கலாம் என்ன? சரி சரி. நான் சின்ன வயசுல உங்களுக்கு தொந்தரவு ஏதாவது பண்ணியிருக்கேனா?
இல்ல இல்ல, அது இல்ல இல்ல.
இல்லை. அப்போ இன்னும் நான் தொந்தரவு தொடங்க போகிறேன்.
நீ தொடங்க, நான் உன்னை விட மாட்டேன்.
விட மாட்டேன் இல்லையா? சரி சரி, நான் என்ன கிளம்பட்டா? சரி.
நான் ஊர்ல விளையாட்டில நான் இந்த நோயம்புக்கு தான் வந்தேன்.
சரி. சரி, சும்மா இருக்க நேரம் அங்கிட்டு வரணும் என்ன?
நானா?
ஓ.
நான் இந்த வெள்ளியாச்ச நாங்க மாற ஓடி போவேன்.
சரி சரி, வரும், சும்மா அந்த பக்கம் வருவோம் பாருங்க என்ன.
நாங்க இப்போ அங்க ஒன்றும் வர மாட்டேன்.
நான் என்ன கிளம்பட்டா?
ஆ, சரி.
ஹாய்.
தம்பி, ஆ.
ஆ.
அது அப்பனுக்கு தம்பி இல்லையா?
அம்மா.
அம்பியா?
ஆ, சரி.
அப்பனுக்கு தங்கச்சியா? தங்கச்சி.